ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இமாச்சல பிரதேசத்தில் உள்ள காங்க்ரா பள்ளத்தாக்கில் 7 சக்தி பீடங்கள் அமைந்துள்ளது. அவர்களை 7 சகோதரிகள் என்று உள்ளூர் மக்கள் வர்ணிக்கிறார்கள். அவர்களில் ஒருவரான ஜெயந்தி தேவி கோவில நாம இன்னைக்கு தரிசிக்க போறோம். ஜெயந்தி தேவி சண்டிகரில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவாலிக் மலைத்தொடரின் அடிவாரத்தில் உள்ள ஜெயந்தி மஜ்ரி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கே அமைந்துள்ள தீர்த்தம் ஜெயந்தி ஆறு. இன்று நாம பார்க்கும் ஜிந்த் நகரத்தின் பெயர் ஜெயந்தியிலிருந்து வந்தது. ஜெயந்திப்பூர் என்று பெயரிடப்பட்ட நகரமே பின்னாளில் ஜிந்த் என்று மருவிவிட்டது. ஜெயந்தி என்றால் வெற்றியின் நாயகி என்று பொருள். ஒரு காலத்தில் இதன் மூல கோவில் காங்கிராவில் இருந்தது. பஞ்ச பாண்டவர்கள் இக்கோவிலை கட்டியதாக புராணங்கள் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. இன்னைக்கு நாம காணும் இந்த கோவில் சுமார் 600 ஆண்டுகள் பழமையானது. முற்காலத்துல தற்போதைய சண்டிகரின் வடக்கே ஹத்தனூர் என்னும் ராஜ்யம் இருந்தது. அதை ஆட்சி செய்த மன்னருக்கு 22 சகோதரர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவர் பக்கத்து தேசமான காங்க்ரா மன்னரின் மகளை மணந்தார். அந்த பெண் சிறு வயது முதல் தன் குலதெய்வமான ஜெயந்தி தேவியின் தீவிர பக்தராக திகழ்ந்தார். தினமும் காலையில கண் விழிச்சதும் முதலில் அம்மனை வழிபட்டு விட்டு மற்ற வேலைகளை செய்ய தொடங்குவாள். அவளுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் அவள் மிகவும் கவலையாக இருந்தாள். காரணம், அவளுடைய குலதெய்வத்தை விட்டுவிட்டு வெகு தூரம் செல்ல வேண்டி வருமே என்று. தன் இஷ்ட தெய்வமான ஜெயந்தி தேவியிடம் தன் வருத்தத்தை தெரிவித்து பிரார்த்தித்துக் கொண்டாள். தன் பக்தையின் அன்பில் மகிழ்ந்த அன்னை அவள் கனவில் தோன்றி அவள் எங்கு சென்றாலும் அவளுடன் தானும் வருவேன் என்று உறுதியளித்தாள். அவளுடைய திருமண நாள் அன்று மணமகளின் டோலியுடன் ஹத்தனூரில் இருந்து திருமணத்திலிருந்து திரும்பிய பொழுது ஒரு அதிசயம் நடந்தது. திடீரென்று டோலி மிகவும் கனமாக மாறியது. டோலி சுமப்பவர்களால் பாரம் தாங்காமல் டோலியை கீழே வைத்து விட்டனர். எவ்வளவு பேர் முயன்றும் டோலியை அசைக்க முடியவில்லை. அப்போது மணப்பெண் தனது கனவை தந்தையிடம் தெரிவித்தார். தன் குலதெய்வத்தின் விருப்பத்திற்கு பணிந்த அரசர் உடனே மற்றொரு டோலிக்கு ஏற்பாடு செய்து அதில் அம்மனின் சிலையை வைத்து தன் மகளுடன் அம்மனை அனுப்பி வைத்தார். அந்த தோழியுடன் குடும்ப பூசாரியும் அவரது குடும்பத்தினரும் அம்மனை பின்தொடர்ந்தார்கள். ஹத்தனாவூர் சென்றதும் அந்த அரசர் தனது தோட்டத்தில் உள்ள ஒரு குன்றின் மீது தேவிக்காக ஒரு கோவிலை நிறுவினார். அந்த அரச பரம்பரையின் இஷ்ட தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் அன்னை விளங்கினாள். சுமார் 200 ஆண்டுகளாக அந்த அரச குடும்பத்தினரின் பராமரிப்பில் பூஜிக்கப்பட்டு வந்தாள் அன்னை ஜெயந்தி. ஒரு சமயம் அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த கரீப்தாஸ் எனும் கொள்ளைக்காரன் ஹத்தனூரை கைப்பற்றி ஆட்சி செய்ய தொடங்கினான். ஆனால் அவன் அன்னையின் பக்தனாக மாறி அந்த ஊருக்கு பல நன்மைகளை செய்ய தொடங்கினான். அது மட்டுமல்லாமல் கோவிலையும் புதுப்பித்து நாம இன்னைக்கு காணும் இந்த கோவில் வளாகத்தையும் விரிவுபடுத்தி கட்டினான். இன்னைக்கு நாம காணும் இந்த கோவில் அவன் விரிவுபடுத்தி கட்டியதுதான். கோவிலுக்கு செல்லும் வழி நெடுங்கிலும் இரண்டு புறமும் கோதுமை மற்றும் நெல் வயல்களாலும் மான் தோப்பு மற்றும் அரச மரங்கள் நிறைந்த சோலையாக காட்சியளிக்கிறது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல்னு ரம்யமாக இருக்கிறது. கோவில் வளாகம் மிக பெரியதாக பூங்கா மற்றும் ஜெயந்தி தொல்பொருள் அருங்காட்சியகத்துடன் காட்சியளிக்கிறது. கோவிலின் நுழைவு வாயில் மலையின் அடிவாரத்தில் பெரியதாக கட்டப்பட்டுள்ளது. இங்கிருந்து சுமார் 150 படிக்கட்டுகள் ஏறி மேலே சென்றால் பிரதான கோவில் வளாகத்தை நாம அடையலாம். மேலே ஏறியதும் நாம தீர்த்த குளத்தை பார்க்கலாம். அதை கடந்து மேலே சென்றால் அன்னையின் கோவிலையும் நாம தரிசிக்கலாம். முதலில் நாம் தரிசிப்பது பளிங்கினால் ஆன அன்னையின் பாதம். வெளிப்பிரகாரத்தில் விநாயகப் பெருமான் முதலில் காட்சி கொடுக்கிறார். அவரை தொடர்ந்து சிவபெருமான், லக்ஷ்மி தேவி, பாலசுந்தரி மற்றும் உள்ளூர் தெய்வமான லோக்தா தேவ் ஆகியோரின் சன்னதிகளையும் தனித்தனியாக உள்ளன. கருவறையில் உள்ள அம்மன் பளிங்கினால் செய்யப்பட்ட சிலாரூபமாக ஜெயந்தி தேவி பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். 4 கைகளுடன் வாள், சக்கரம், அபய வரத ஹஸ்தத்துடன் தலையில் தங்க கிரீடம் தரித்து தங்க ஆபரணங்கள் சாற்றி வெண்பட்டு உடுத்தி அன்னை மிக அழகாக காட்சியளிக்கிறார். அவளுக்கு முன்னே பிண்டி ரூபத்தில் முப்பெரும் தேவியர்களும் காட்சி தருகிறார்கள். தைப்பூசத்தன்று இக்கோவிலில் ஜெயந்தி தேவியின் ஜெயந்தி திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த சமயத்தில் மிகப்பெரிய மேளாவும் இங்கே நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி நாட்கள், நவராத்திரி தினம் மற்றும் விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் இங்கே நடத்தப்படுகிறது.
அந்த நாட்களில் ஏராளமான மக்கள் இக்கோவிலுக்கு வருகை தந்து அன்னையை தரிசனம் செய்கிறார்கள். இக்கோவில் 2 குழுக்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. அவர்களில் ஒருவர் பூசாரியின் குடும்பம், மற்றது ஜெயந்தி மஜ்ரியின் கிராமவாசிகளை உள்ளடக்கியது. இது கோவிலின் கட்டுமான பணிகள் மற்றும் விரிவாக்க பணிகளை கவனித்து வருகிறது. மற்ற குழுவில் முல்லன்பூர் குடியிருப்பு வாசிகள் அங்கத்தினர்களாக உள்ளனர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களில் இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்கிறார்கள். கோவில் வளாகத்தில் தொலைதூரத்தில் இருந்தும் பக்தர்களுக்காக தர்மசாலா கட்டும் பணியும் இக்குழு மேற்கொண்டுள்ளது. இக்கோவில் பூசாரி காங்கிராவில் இருந்து அம்மன் சிலையுடன் வந்தவரின் 11வது தலைமுறை அவர். கோவில் அடிவாரத்தில் க்ஷேத்திர பைரவராக சிவபெருமான் தனி கோவில் கொண்டுள்ளார். இந்த ஊரில் ஒரு வினோதமான வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஜெயந்தி மஜ்ரி கிராம மக்கள் தங்களுடைய வீடுகளை கீழ்த்தளத்தில் மட்டும் கட்டிக்கொள்கிறார்கள். மாடி பகுதி கட்டுவது கிடையாது. அம்மனுக்கு அவர்கள் காட்டும் மரியாதையாக இது பார்க்கப்படுகிறது. கருணை மிகுந்த ஜெயந்தி தேவியை வணங்கி அவள் ஆசியோடு அடுத்த சக்தி பீடத்திற்கு நாம நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.